அந்த பெரியவங்க தண்ணிலும் ரப்பு இருக்கிறான், இந்த மண்ணிலும் ரப்பு இருக்கிறான், இந்த பிரபஞ்சத்தின் எல்லா இடங்களிலேயும் ரப்பு இருக்கிறான். ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹுவின் திருமுகம் இருக்கிறது என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீனோடு ஐனாகி அப்படி திரும்பினாங்க பாருங்க, அவங்க தான் திரும்பினாங்க, கட்டடமே திரும்பிருச்சு. இன்னைக்கு நீங்கள் போய் பாருங்கள், திரும்பியதற்கு அடையாளமாக இறைநேச செல்வர்களால் இப்பிரபஞ்சத்தில் இம்மி அளவும் இதில் கீறல் விழாமல் திருப்ப முடியும் என்பதற்கு சான்றாக டெல்லி ஜும்மா மஸ்ஜித் இருக்கிறது. நீங்க போய் பாருங்க. அல்லாஹ் எனக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தான். சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, வலிமார்கள் யார்? லவ் அக்ஸம அலல்லாஹ், அல்லாஹ் மேல சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொன்னால் அதை அல்லாஹு தாலா செய்து முடித்து தருவான். ஹஜரத் உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜரத் உபாதத் இப்னு பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு பேரும் மஸ்ஜிது நபவியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உட்கார்ந்து அமர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். இரவு நேரமாகிவிட்டது. ஒரு முக்கியமான விஷயமாக பெருமானார் அவர்களோடு பேசினார். மிஷ்காத்தில் இந்த hadhees பதிவாகுது. பேசிக்கிட்டே இருந்துட்டு இருட்டாயிருச்சு. இப்ப வீட்டுக்கு ரெண்டு பேரும் வருகிறார்கள். மஸ்ஜிதை விட்டு நபியை விட்டு வெளியிலே வருகிறார்கள். இந்த ரெண்டு பேருடைய ஒருவருடைய கையில், எல்லாரும் கையில குச்சி வச்சிருப்பாங்க, வாள் வச்சிருப்பாங்க, சஹாபாக்களுடைய பழக்கம். ஒருவருடைய குச்சியில் டார்ச்சில் வெளிச்சம் வந்த மாதிரி வருது. நம்ம டார்ச் லைட் அடிச்சோம்னா எப்படி வெளிச்சம் வருமோ அது மாதிரி வெளிச்சம் வருது குச்சியில். பேட்டரி இல்லை, வயர் இல்லை, எதுவுமே இல்லை, சார்ஜ் பண்ணலை, எதுவுமே இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களை உருவாக்கினார்கள். உலகமே வியந்து பார்த்தது அவர்களை. சம்பந்தம் இல்லாமல் அறிவுக்கு அப்பாற்பட்டு இந்த உலகத்தில் ஆட்சி செய்தவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய தோழர்கள். அவர்களை பின்பற்றி வந்த எல்லாம் வலிமார்கள் தான். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், வெளிச்சம் வருகிறது. அந்த வெளிச்சத்தை வைத்து இருவரும் பாதையை கண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டம் வருகிற பொழுது உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பக்கமாகவும் உப்பாதத் இப்னு பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு பக்கமாகவும் பிரிய வேண்டிய நிலை வந்தது. அவங்க வீடு அங்கிட்டு இருக்கு, இவங்க வீடு இங்கிட்டு இருக்கு. அந்த வெளிச்சம் இப்பொழுது இருவரின் குச்சிகளிலும் மாறியது.
இவங்க ஒரு குச்சி வச்சிருந்தா அதுலேயும் வெளிச்சம் வந்துருச்சு. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, மன்கான லில்லாஹி கானல்லாஹு லஹு, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஆகிவிடுகிறானோ அல்லாஹ் அவனுக்காக வேண்டி ஆகிவிடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வணக்கத்தின் மூலமாக அடியான் இந்த அளவு அல்லாஹுவை நெருங்கி விடுகிறான், அவன் பார்க்கும் கண்ணாக அல்லாஹ் ஆகிவிடுகிறான். அந்த கண்ணை கொண்டு பார்க்கிறான். வலிமார்கள் யார்? வலிமார்கள் யார் என்று பெருமானார் இங்கு என்ன சொல்கிறார்கள்? அவன் பார்க்கும் கண்ணாக அல்லாஹ் ஆகிவிடுகிறான். அவர் கண்ணில் பார்க்கல, அவர் உடம்ப திருப்பல, அங்க திருப்பியது வேறு. வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா. அம்பு எரிகிற பொழுது நீங்கள் எரியவில்லை, அல்லாஹ் தான் எரிந்தான். யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அவர்களின் கைகளின் மீது அல்லாஹ், அவரின் கையின் மீது அல்லாஹ்வின் கை இருந்தது என்பதாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது. புறத்தில் மனிதர்கள், அகத்தில் அல்லாஹுவோடு இரண்டர கலந்து நின்றவர்கள் தான் இறைநேச செல்வர்கள். சங்கை பொருந்திய அல்லாஹுவின் நல்லடியார்கள், ஹலரத்து சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஹலரத்து அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு சஹாபாக்களும் சாப்பிடுகிறார்கள் ஒரே தட்டில். ஒரே தட்டில் சாப்பிடுகிற பொழுது சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு பேருமே அவர்களின் காதால் கேட்கிறார்கள், உணவும் தஸ்பீஹ் செய்கிறது, தட்டும் தஸ்பீஹ் செய்கிறது. அவங்க சாப்பிட்ட தட்டும் தஸ்பீஹ் செய்து. இறைநேசர்கள் யார் தெரியுமா? சுபஹானல்லாஹ், நமக்கு சாப்பிட மட்டும்தான் தெரியும், நமக்கு சாப்பிட மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த பெருமக்கள் அப்படி அல்ல. அவர்களை பகைத்தால் அல்லாஹ் நம்மளோடு பகைத்துக் கொள்வான். மன் ஆதாலி வலியன், என் வலியை என் நேசரை யாராவது பகை கொள்வார்களே ஆனால் ஃபகத் ஆதன் துகுபில் ஹர்ப், அவனோடு நான் போர் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ராபியா அம்மா அவர்கள், ராபியத்துல் பசரியா அம்மா அவர்கள், இந்த வரலாற்றோடு நிறைவுபடுத்துவேன், மணியை பார்க்க வேண்டாம். ராபியத்துல் பஸ்ரியா அம்மா அவர்கள் வீட்டுக்குள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படி தொழுகின்ற பொழுது பெண் வலிமார்கள் லட்சோப லட்சம் பேர் இருக்கிறார்கள். நம்ம வீட்டு பொம்பளை தான் டிவிக்கு அடிக்ட் ஆகிட்டார்கள். இவங்க டிவி வலியுள்ளா, நம்ம வீட்டு பொம்பளை போகிறோம், இவங்கெல்லாம் யார்? டிவி வலியுள்ளா.
சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு திருடன் வந்தான், அப்படி பார்த்தான். ராபியத்துல் பஸ்ரியா அம்மா, இந்த அம்மா இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு பேரும் புகழோடு இருக்கிறாங்க, நிறைய பேர் அன்பளிப்பு கொடுப்பாங்க, நிறையா வச்சிருக்கோம் அந்த அம்மா அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு எண்ணம். சரி, யாரும் இல்லை, கிளவி தானே, அதனால் உள்ளே பூந்து எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு அள்ளுவோம்ட்டு ஒரு பெரியோர் போர்வை எடுத்துகிட்டு வந்தான். அவன் போர்வையை கீழே விரிச்சு வீடெல்லாம் தேடுறான், ஒரு பலாவும் கிடைக்கல. கடைசியில் ஒரே ஒரு ஒழு செய்யக்கூடிய மண் கோலை ஒன்று கிடச்சிச்சு, அதுதான் எடுத்தான். அதை எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில் வந்தான். வெளியில் சரியான பௌர்ணமி நிலவுடைய நேரம் அது. அந்த அந்த 14ஆம் பக்கத்து ராவு நல்ல வெளிச்சம் அடிக்குது. வெளியில் காலை வச்சோன்னு ரெண்டு கண்ணுமே தெரியாமல் போச்சு. வெளியில் காலை வச்சோடனே ரெண்டு கண்ணுமே தெரியாமல் போச்சு. இது என்னடா வம்பா இருக்குது, சூனியக்கார பொம்பளையா இருப்பாளோ அப்படின்னு கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு வெளியில் வந்தால் கண்ணு தெரியுது. அவங்க தொழுகையிலே இருக்காங்க. திருட்டு புத்தி பூனைக்கு பால் குடி மறக்காது. வழங்குங்களா? முல்லா ஒருத்தர் தான் துனியாவிலே பால் குடி மறக்கடிச்ச ஒரு பூனைக்கு. அவனுக்கு மனசு கேட்கல. இத்தனை வருஷத்துடைய இந்த தொழில்நுட்ப கலையில இன்னைக்கு தான் நமக்கு தோத்துருக்கோம், அது நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி போய் அந்த ஏதாவது ஒன்னையாவது எடுத்துட்டு போகணும்ல. உழவு கஷ்டப்பட்டு உள்ளுக்குள்ள போய் தேடி இது ஒன்று தான், அதை வச்சுட்டு போனா அவன் மனசு கேட்கல. எடுத்துட்டு திருப்பி வந்தான், திருப்பி கண்ணு தெரியாம போயிடுச்சு. சரி, என்னடா வம்பா இருக்குன்னு திருப்பி கொண்டு உள்ள வச்சான். மனசு கேட்கல அவனுக்கு. வெளியில வந்தால் கண்ணு தெரியுது, நம்ம மனப்பிராந்தியா இருக்குமோ அப்படின்ட்டு மூணாவது தடவை போனான். போய் எடுத்துட்டு வெளியில வந்தான், கண்ணு தெரியாம போச்சு. இப்போ ஒரு சத்தம் வந்தது, குவளை உள்ளே கொண்டு வைத்து விடு, இல்லை உயிரை பறித்து விடுவோம் என்று. ஆடி போயிட்டான். குவளையை கொண்டு உள்ளே வச்சான். அப்பதான் அம்மா சலாம் கொடுத்தாங்க. மகனே, உனக்கு என்னப்பா வேணும் என்று கேட்டான். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொன்னான். ஏன்ட்ட கேட்டிருக்கலாம்ல, என்கிட்ட கேட்டால் நான் தந்திருப்பேனே. ஹும் ஃபில் மசாஜித் வல்லாஹு மின் வராயிஹிம், ஹாக்கிம் என்ற ரிவாயத் இருக்கிறது. அவர்களும் மஸ்ஜிதில் இருக்கிறார்கள், அல்லாஹுவோ மஸ்ஜிதுக்கு வெளியில் இருந்து அவர்களை பாதுகாக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க, என்னுடைய ரப்பு எனக்கு பாதுகாப்பாரா இருக்கிறான் அப்பா, அவனை விட்டுட்டு நீ எப்படி எடுத்துட்டு போக முடியும், என்கிட்ட கேட்டிருந்தா நான் தந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு, நான் தர்றேன், இதுவும் தர்றேன், இன்னும் நிறைய தர்றேன், நீ ஒழு செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி. ஒழு செஞ்சுட்டு வா அப்படின்னு ஒழு செஞ்சு. அவனுக்கு ரொம்ப ஆசை, ச்சே இந்த அம்மா எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கா போல தெரியுது அப்படி.
ஓல் செஞ்சுட்டு வந்தான். தொழு அப்படின்னா சஜிதாவுக்கு போயிட்டான். அம்மா அவங்க சஜிதாவில் விழுந்தாங்க. ரஹ்மானே, முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே ஒரு மணி திருடனாக வந்து கியாமத்தில் உன்னுடைய சமூகத்தில் நிற்கிறது எவ்வளோ பெரிய கேவலம். என் நபி எவ்வளோ வருத்தப்படுவார்கள். அல்லாஹ் அவன் சஜிதா செஞ்சுட்டான், அல்லாஹ் அவனுக்கு ஹிதாயத்தை கொடுத்துரு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி. சஜிதாவில் படுத்தவன் எந்திரிக்கவே இல்லை, சஜிதாவிலேயே இருக்கேன். அம்மா வந்து வெளியில் கொஞ்ச நேரம் காத்தால உட்காந்துருந்தான். என்னப்பா அப்படின்னா எந்திரிச்சு வந்தான். நம்ம வேறு ஜாமான்லாம் தரவா அப்படின்னு. அம்மா எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு அல்லாஹ் கிடச்சிட்டான், எனக்கு அல்லாஹ் கிடச்சிட்டான். வலிமார்கள் யார் தெரியுங்களா? 12 வருடங்கள் நீங்கள் பக்குவப்பட நினைத்தாலும் முடியாது, 1000 ஆண்டுகள் முயன்றாலும் முடியாத ஒன்றை ஒரே ஒரு பார்வையில் தவஜ்ஜுகில் உங்களின் இதய கதவுகளை திறப்பதற்கும் அதை மாற்றுவதற்கும் அபூர்வ ஆற்றலை அல்லாஹுவின் மூலமாக பெற்றவர்கள் தான் வலிமார்கள். லட்சோப லட்ச வரலாறுகள் உண்டு, அதை சொல்லுவதற்கு நேரம் இல்லை. எல்லாம் வல்ல ரப்பு சுபஹானஹு தஆலா இறை நேசர்களுடைய சகவாசத்தில் அவர்களின் வாசத்தில் நுகர்ந்தே இருக்கும் நிகரில்லா வாய்ப்பை உயிருள்ள கால வரையிலேயும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் பாரம்பரியம் தொட்டு கியாமத்து வரையிலே வரக்கூடிய இஸ்லாமிய சமூகத்திற்கும் வலிமார்களை நேசித்து வாழும் வாய்ப்பை தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்து இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாத்துல் உலமா அத்துணை சகோதர உலமாக்களுக்கும் இம்மஸ்ஜிதின் நிர்வாக பெருமக்களுக்கும் நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சனல் ஜஸா. வலிமார்களின் கண்ணியமும் தன்னிகரற்ற சேவைகளும் என்ற தலைப்பின் கீழே உணர்வுபூர்வமான சிறப்புரையை தந்த ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களுக்கு நமது பள்ளிவாசலுடைய இந்த ஜெனரல் பஜார் பள்ளிவாசலுடைய நிர்வாகி மரியாதைக்குரிய ஜெயலானி பாய் அவர்கள் பொன்னாடை போற்றி ஹஸ்ரத் அவர்களை கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அமர்வு அல்லாஹ்வின் அருளால் நிறைவுக்கு வருகிறது. இந்த அமர்வினுடைய இறுதியாக நம் அனைவருக்கும் நன்றி சொல்வதற்காக வேண்டி திருச்சி பாலக்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளரும் பூக்கொல்லை முஹம்மதியா பள்ளிவாசலுடைய தலைமை இமாமுமாகிய மரியாதைக்குரிய அசதுல்லா ஹசரத் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேரருளால் சிறப்பான முறையில் இந்த மூன்றாவது அமர்வை தலைமையேற்று நடத்தி கொடுத்த மௌலானா மௌலவி எம் ஜாகிர் ஹுசைன் ஹஸ்ரத் அவர்களுக்கும்.